அன்புக்கும் பண்புக்கும் ஆனந்தத்துக்கும் உடைய அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாதம் கார்த்திகை மாதம் 17/11/2025 முதல் 15/12/2025 வரை கார்த்திகை மாதம் 29 நாட்கள். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு கார்த்திகை சோமவாரம், 5 திங்கட்கிழமை வருது கடைசி நாள் வரைக்கும். கார்த்திகை சோமவாரம் என்பது சிவபெருமானுடைய சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை பூஜைக்குண்டான நாட்கள். அதை நாம், அதாவது சில கோவில்களில் சங்கு வச்சு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அதை நாம் அந்த அபிஷேகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு மனம் குளிரும், உடல் சுகம் பெறும், காரியங்கள் சிறப்பாக நடப்பதற்குண்டான அந்த கருணையும் அருளும் சிவபெருமான் நமக்கு கொடுப்பார். அதுபோக இந்த மாசத்துல கார்த்திகை தீபம், அதாவது பரணி தீபம், அண்ணாமலை தீபம், திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு அந்த தீப திருநாள், அது 3ஆம் தேதி 4ஆம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள். அதாவது பௌர்ணமி தீபம், பௌர்ணமி அன்னைக்கு சர்வாலய தீபம், அதுக்கு முதல் நாள் பரணி நட்சத்திரம் பரணி தீபம், பௌர்ணமி தீபம் சர்வாலய தீபம் அப்படின்னு சொல்லி முடிஞ்சால் அன்னைக்கு கார்த்திகை தீபம், அடுத்த நாள் பாஞ்சராத்திர தீபம். இதெல்லாம் தீபம். திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது ஒரு டைட்டில். அன்றைய தினம் வீடுகளில் கூடுமான வரைக்கும் தீபாவளி அன்னைக்கு செய்யணும் இதை, ஆனால் யாரும் செய்யறதில்லை. இருந்தாலும் திருக்கார்த்திகை தீபங்கிறது வீடு முழுக்க நாம் சில அலங்காரமாக ஒளி விளக்கை ஏற்றி வைப்பது, அந்த தீபத்துக்கு பூஜை பண்ணுறது, ஆலயங்களில் போய் சர்வாலய தீபத்தில் இந்த அண்ணாமலை தீபம் ஏற்றும் பொழுது சில ஆலயங்களில் சில விசேஷங்கள் நடத்துவார்கள். அதை நாம் போய் கோவிலில் போய் சிவனை தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். வீட்டை கட்டுங்க, வீட்டுக்கு ஒரு பேர் வைங்க, அந்த வீட்டில் விளக்கேற்றுங்க, அனுதினமும் விளக்கேற்றுங்க. உங்களுடைய காரியங்களெல்லாம் நீங்கள் தடங்களாக இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் நல்ல முறையில் சிறப்பாக இருக்கும். கோவிலில் போய் விளக்கேற்றுறீங்களோ இல்லையோ, வீட்டில் விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்றுங்கள், நல்ல ஒரு செல்வமும் லாபமும் நல்ல மகிழ்ச்சியான வாழ்வும் நீங்கள் பெற்று உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷத்தை நீங்களே நீக்கிக்கலாம். அதாவது இந்த கலிகாலம் பிறப்பதற்கு முன்பாக கடவுள் நேரடியாக வந்தார். மகாபாரத கதையை எடுத்துக்கலாம், ராமர் கதையை எடுத்துக்கலாம், இதெல்லாமே எடுத்துக்கலாம். கடவுள் நேரில் வந்தார், அதாவது சிவனே நேரில் வந்தார். அர்ஜுனனுக்கு அஸ்திரம் கொடுத்தார். சூரியன் வந்து குந்தி தேவி சூரியன் அந்த மந்திரத்தை சொல்லி கர்ணன் பிறந்தான். தர்மராஜன் மந்திரன் சொல்லி தர்மர் பிறக்கிறாரு. இந்த மாதிரி சில பல விஷயங்கள் கிரக தெய்வங்களால் நடந்திருக்கு. கிருஷ்ணரே வந்து சிவபூஜை தான் பண்ணுவார், ராமரே சிவபூஜை தான் பண்ணார். அதுக்கு எடுத்துக்காட்டு சான்று ராமேஸ்வரம். ஆனால் கலிகாலத்தில் கடவுள் நேரில் வரல, நம்ம செய்யக்கூடிய செயல்களில் நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்றார். அதுக்குத்தான் இந்த பண்டிகைகள்லாம். சித்திரையில சித்திரை 1 வருஷப்பிறப்பு, கண்ணாடி வச்சு பூஜை பண்ணுறது, இது எல்லாமே இது தனியாக ஒரு பதிவே உங்களுக்கு நான் இப்போ இதில் சொல்ல போகிறேன். அதை போல் நீங்கள் இந்த திருக்கார்த்திகை மாதம் 5 சோமவாரம், அதாவது 5 திங்கட்கிழமை சிவாலயத்துக்கு போய் வழிபடுறது, திருவண்ணாமலை தீபம், பரணி தீபம், கார்த்திகை தீபம், பாஞ்சராத்திர தீபம்னா பெருமாள் கோவிலில் செய்யக்கூடிய அந்த வைகானச தீபம், பாஞ்சராத்திர தீபம், இந்த தீபத்துக்கெல்லாம் கோவிலுக்கு போய் பெருமாளை வழிபடுறது. மகாலட்சுமி அந்த விளக்கில் உட்காருவான், வழிபட்டு வரக்கூடியது. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கார்த்திகை கடைசி ஒரு 27 தேதிக்கு மேலே சுக்கிரன் அஸ்தமனம். இந்த கார்த்திகை அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக மார்கழி மாதம், அது வரைக்கும் சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கு. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் முடிவு செய்தல் கூடாது, திருமணம் நிச்சயிக்க கூடாது. தெற்கு பகுதி வாசல், தெற்கு வாசல் குடியிருக்கக்கூடிய இடத்திலிருந்து தெற்கு பகுதியில் இடம் வாங்குவதோ வீடு வாங்குவதோ அந்த மாதிரி ஐடியா வச்சிருக்கிறவங்க ஒரு மாதம் தள்ளி போடணும். ஏன்னா சுக்கிரன் அஸ்தமன காலத்தில் இதெல்லாம் செய்தால் கொஞ்சம் சிரமம். அது என்னங்கிறது தனி. சுக்கிரன் அஸ்தமனம், குரு அஸ்தமனம்னு ரெண்டு இருக்கு. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் அஸ்தமனம் நீடிக்காது, ரொம்ப நாள் கிடையாது. இது ஒரு மாதம் 1.5 மாதம் வர்றது. குரு அஸ்தமனமும் ஒரு மாதம் முழுக்க முழுக்க இருக்குது. மற்றதெல்லாம் 10 நாளில் மாறி போயிடும். இப்போ சூரியன் புதன் சேர்க்கை, புதனுக்கு அஸ்தங்கம் கிடையாது. ஏன்னா அது எப்போவுமே ரெகுலராக பக்கத்தில் இருக்கிறது, சுக்கிரனும் பக்கத்தில் இருக்கும். இருந்தாலும் சுக்கிரன் சுபக்கிரகம். அது அஸ்தமனத்தில் இருக்கும் பொழுது நம்ம சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. அதுவும் குறிப்பாக யஜுர்வேதத்தில் இருக்கக்கூடியவர்கள், சாமவேதத்தில் இருக்கக்கூடியவர்கள், பிராமணர்கள் கண்டிப்பாக இதை தவிர்க்கணும். குரு அஸ்தமன காலத்தில் ருக்வேதிகள் தவிர்க்கணும். எந்த ஒரு காரியத்தை செய்யும், இப்போ உபநயனம் போடுறது, கல்யாணம் பண்ணுறது, நிச்சயதார்த்தம் பண்ணுறது, இதெல்லாம் ருக்வேதிகள் குரு அஸ்தமன காலத்தையும், மற்றவர்களெல்லாம் சுக்கிரன் அஸ்தமன காலத்தையும் ரொம்ப கண்டிப்பாக பார்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கும் பொழுது கல்யாணம் பண்ணினா அவங்களுக்குள்ள அந்த இல்லற வாழ்க்கை என்பது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். குரு அஸ்தமன காலத்துல திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு பண விஷயத்துல நிறைய தடுமாட்டம் இருக்கும். கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்பா அம்மா. அந்த கடன் அடைக்கிறதுக்கு இந்த யாரு கல்யாணம் பண்ணாங்களோ அவங்க தான் அந்த கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது அனுபவத்துல நான் பார்த்த உண்மை. அதனால இந்த கார்த்திகை மாசம் இந்த விஷயத்தை கடைபிடிங்க. அடுத்ததாக 12 ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். மீனராசிக்காரர்களே, பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களே, சிறந்த செயலை செய்வது உங்களை தவிர வேற யாராலையும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பானதெல்லாம் செய்வீங்க. அதே போல மனசுல பக்குவம் இருக்கோ இல்லையோ, பயம் நிறையா இருக்கும். இந்த பயத்தினாலதான் உங்களுக்கு காரியங்களெல்லாம் கெட்டு போறது, இல்லைன்னா நீங்களே செய்யாம விடுறது. அதே போல குடும்பத்துல பெண்களுக்கு பெண்கள் அவ்வளவு அனுசரணையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது மாமியார் மருமகள், மகன் மகள் அம்மா, அக்கா தங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அண்ணன் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டி, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் ஒரு தள்ளித்தான் இருக்க வைக்கும் இந்த ராசிக்கு. ஆனா நீங்களா நினைச்சா எப்ப வேணா அவங்ககிட்ட அந்யோன்யமா இருக்கலாம். நீங்களா நினைச்சா எப்ப வேணா அவங்கள்ட்ட இருந்து பிச்சுக்கலாம். இது அடிப்படை. இந்த மாசத்துல சில குடும்பத்துல பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு சில வேண்டாத சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. குரு மட்டும்தான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கு, அதுவும் வக்கரகதியில். மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை தூங்க விடாம, எந்த ஒரு வேலையும் கரெக்டாக செய்ய விடாம உங்களை பண்ணும். ரொம்ப அன்பு பண்பு பாசம் உள்ள கணவர்கிட்ட மட்டும்தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு செல்லுபடியாகும். கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், அக்கம் பக்கமாக எல்லா இடத்துலையும் சில கான்ட்ரவர்சி இருக்கும். அவங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் பாயிண்ட்டை தான் நீங்கள் எடுத்துக்குவீங்க. உண்மையிலுமே அவங்க உங்களுக்கு நல்லது பண்ணுறாங்களா கெட்டது பண்ணுறாங்களான்னு தெரியாது. ஆனால் கெடுதல் பண்ணுறது மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும். அதனால் இது குடும்பத்திலேயே அதுதான், வெளியிலேயும் அதுதான். அதனால் என்ன சார் சொல்ல வரீங்க, அப்போ எல்லாமே கெட்டதா? அப்படி கிடையாது. நீங்கள் உங்களை புரிஞ்சுண்டா, நீங்கள் உங்களுடைய பயத்தை விலக்கி வச்சால் எல்லாமே நல்லது.
ஏன்னா 9ல சூரியன் நல்ல எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சிறப்பாக எடுத்து காமிக்கிறார். வெளிச்சம், நல்ல வெளிச்சம். ஆனால் உங்களுக்கு நிறைய வெளிச்சம் இருந்தாலும் கண்ணு கூசும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு கண்ணு கூசுறதுனால உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சாதாரணமாக தெரியுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நிதானமாக உங்களுடைய இருக்கக்கூடிய இயற்கை நிதானத்தை எல்லா விஷயத்திலையும் கடைபிடிங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கண்டிப்பாக நல்ல முறையில் படிப்பாங்க. உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள் உத்தியோகத்துக்கு நல்ல முறையில் சிறப்பாக உத்தியோகம் பார்ப்பீங்க. வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த வருமானம், இன்சென்டிவ், சம்பள உயர்வு இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கிறது கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. அதே சமயத்தில் குடும்பத்தில் சில பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய காலமாகவும் இருக்குது. நீங்கள் பார்த்து அது பிரச்சனைன்னா அது பிரச்சனை, நீங்கள் அது பிரச்சனை இல்லை சாதாரணமாக நம்ம கடந்து போயிடலான்னா கடந்து போயிடலாம். ஆனால் நீங்களாக எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து பேசக்கூடாது. இது வெளிநாட்டில் இருக்கிற உள்நாட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் அதே தான். சனி பகவானுடைய தாக்கம் கண்டிப்பாக இந்த மாதத்துலேருந்தே இருக்குது. குரு உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆளுமையும் அதிகாரத்தையும் உங்களுக்கு கொடுக்குறார். அதை பயன்படுத்தி நீங்கள் எல்லாத்துக்கிட்டையும் அனுசரணையாக நடந்துக்கலாம். 45 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க எல்லா விஷயத்திலையும் ரொம்ப சிரிச்சுண்டு சுறுசுறுப்பாக எந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களை மாற்றிட்டு இருக்கிறது நல்லது. நீங்களா அப்படியே சோம்பேறித்தனமாக நம்மளால் எதுவும் முடியாது அப்படின்னு நினைக்கவே கூடாது. அதை தான் சொன்னேன், பயம் முதல்ல போகணும். பயத்தோட எந்த காரியத்தையும் செய்யாங்க. கெட்டதாக இருந்தால் கூட அதை எதிர்கொள்ளணும், அதை சமாளிக்கிறது மாதிரி நம்ம பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும், கவலைப்பட வேண்டாம். 50 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்தை நினச்சி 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 உருக வேண்டாம். குடும்பத்தில் எல்லாமே நடக்கும், நல்லதும் நடக்கும், சில நேரங்களில் சங்கடமாகவும் இருக்கும். நம்ம பேச்சை அடுத்தவங்க கேட்க மாட்டாங்க, அந்த நேரத்தில் கட்டப்படக்கூடாது. இதெல்லாம் வயதானவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய, ஆண் பெண்களுக்கு நான் சொல்லக்கூடியது. குறிப்பாக சிரமம் இல்லாமல் வாழ்வது எப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதத்தில் தெரிஞ்சுக்கணும். மாதம் ஆரம்பத்திலேயே இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதம் பூரா அதை கடைபிடிங்க. மீண்டும் சந்திப்போம்.